உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ ஐப்பசி மாத பலன்களை பற்றி 12 ராசி அன்பர்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதத்துடைய சிறப்புகளை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஐப்பசி மாதத்துடைய பலன்களை பார்ப்போம். ஐப்பசி அப்படின்னு சொன்னோடனே வரக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னு கேட்டால் தீப ஒளி. இந்த தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள், எல்லாருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அது நல்லா தெரிஞ்சுங்க முதல்ல. ஏன் தீபாவளியை பெருசாக கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த மாதத்தில் சூரியன் நீச்சமாகக்கூடிய ஒரு காலகட்டம், அந்த சூரியன் நீச்சமாகக்கூடிய ராசியில சனி உச்சமாகக்கூடிய காலகட்டம், சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு ராசி துலா ராசி. அந்த மாதத்தில் நீங்கள் தீபாவளி அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளித்து, காலையில் 6 மணிக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளித்து, அதுக்கப்புறம் புத்தாடைகள் அணிந்து நல்ல சுவையான இனிப்பான உணவுகள்லாம் சாப்பிட்டு வழிபாடு பண்ணிங்க. அது உங்களுடைய என்ன தெய்வம் வேணா இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், அம்பாலாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு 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 தெளிவான ஒரு நகர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை அனைவரும் செய்து கொள்வது மிக சிறப்பு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி பூஜை. மகாலட்சுமியோடைய படத்தை வச்சு அன்றைக்கி மகாலட்சுமி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த பூஜைக்கு நீங்கள் எந்த மாதிரி விஷயமான வழிபாடு செஞ்சாலும் சரி, எனக்கு மந்திரம் சொல்ல தெரியல சார், மகாலட்சுமி நமகன்னு சொல்லி முடிஞ்சால் தாமரை பூ வாங்கிக்கிங்க, இல்லை மல்லிகைப்பூ வாங்கிக்கிங்க, வாங்கி அர்ச்சனை பண்ணுங்க, ஒரு தூபம் தீபம் காமிங்க, முடிஞ்சால் ஒரு பாயாசம் ஒரு நெய்வேத்தியம் மாதிரி வச்சு, இல்லை சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் மாதிரி வச்சு அதை அடுத்த நாள் மாலை 6 மணிக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம 12 ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் என்னென்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போகுது, என்னென்ன மாதிரி சில பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் லாபத்தை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. ஏன்னா மகர ராசியில் உச்சம் அடையக்கூடிய கிரகம் செவ்வாய். அவர் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு இந்த மாதம் பயிற்சி ஆகிறாரு. குரு அதிச்சாரம் பெறாரு, உங்கள் ராசியை பார்க்குறாரு. இதை விட ஒரு சிறப்பான மாதம் வாழ்க்கையில் மகர ராசி என்பதற்கு கிடைக்கவே கிடைக்காது. உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு வழிகாட்டியாக ஒரு தீர்வாக இந்த ஐப்பசி மாதம் அமைய போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியை குரு பார்க்கிறார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க. முதல்ல வேலையில் பிரச்சனை, எதனால் பிரச்சனை, நம்மளுடைய ஆட்டிடியூட் சரியில்லையா, இல்லை நம்ம சரியில்லையா, நம்ம கூட இருக்கவங்க சரியில்லையா அப்படின்ற சிந்தனைகள் பண்ணி உங்கள் லைஃப்பை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, நம்ம ஏன் இதெல்லாம் செய்யலை, ஏன் இதெல்லாம் ட்ரை பண்ணல அப்படின்னு சில புதிய சிந்தனைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி வேலை மாற்றம், சில இடத்துல நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, நடந்திருக்காது, கிடச்சிருக்காது. சில இடத்துல இன்டர்வியூலாம் பண்ணியிருப்பீங்க, கூப்பிட்றோன்னு சொல்லியிருப்பாங்க, அது மாதிரி நடந்திருக்காது, ஆனால் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஐப்பசி மாதம் ஆரம்பமாக போகுது. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு, இதுக்கப்புறம் தான் லைஃப்பில் என்ஜாய் பண்ண போகிறீங்க, லைஃப்பில் எல்லாமே நடக்க போகுது. சார் இப்படி தான் சார் நிறைய நேரம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் ஒன்றும் நடக்கலை சார். கண்டிப்பாக நடக்கும். என்னென்னா ஒரு வாட்டி உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா என்ன பண்ணணும்னு தெரியாமல் தப்பு தப்பாக சில விஷயங்கள் செஞ்சுட்ருக்கீங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க வேலை பார்க்குறாங்க, வேலை பண்ணுறவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதேமாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களே பார்த்தீங்கன்னா என்ன பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் ஏதோ உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், ஒரு எக்ஸ்பர்டைஸாக இருப்பீங்க, அதில் பண்ணுறேன்னு பண்ணி அதில் தான் நஷ்டமாகும். அதேமாதிரி நிறைய பேர் தவறான நேரத்தில் தவறான விஷயங்கள் செய்கிறீங்க, அதனால தான் பாதிப்பு. அப்போ அந்த சுய ஜாதகத்தை பார்த்து தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான நேரமானு கேட்டால் இது. ஏன்னா குரு உங்கள் ராசியை பார்க்கும்போது என்ன ஆகும்னா இதெல்லாம் நடக்கும். நம்மளுக்கு ஏன் இது நடக்குது, ஒரு ஜாதகரை பார்த்து ஜாதகம் பார்ப்போமே, இல்லை ஏதாவது ஒரு கோவில் வழிபாடு பண்ணுவோமே, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் நம்ம லைஃப்பில் மாற்றுவோமே அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்கும். இதே தான் தொழில் பண்ணுறவங்களுக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி, மிகப்பெரிய கடன், மிகப்பெரிய தோல்வி, எல்லாத்தையும் இழந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கீங்க. என்னன்னா அந்த மனசில் ஒரு தைரியம் மட்டும்தான் அந்த மகர ராசி என்பதில் இன்னும் நடத்திட்டு இருக்கு உண்மையிலே. ஏன்னா எவ்வளோ பிரச்சனைலாம் பார்த்துட்டீங்க, அப்படி இருந்து கூட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சாதனை பண்ணுறது, ஏதாவது ஒரு கதவை திறக்காதா, நம்ம ஜெயிச்சிட மாட்டோமா, நம்மக்கிட்ட உழைப்பு இருக்குது, நேர்மை இருக்குது, நியாயம் இருக்குது, ஏன் நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு சிந்தனை மட்டும்தான் உங்களை இது வரைக்கும் உங்களை வாழ்க்கையில் உயிரோடு வச்சுட்டு இருக்கு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னவோ முயற்சிகள்லாம் யோசிச்சிருப்பீங்க, அதெல்லாம் இல்லாமல் வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் உங்கள் ராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம் செவ்வாய். அவர் 11ஆம் இடத்துல இருக்கனால இப்போ ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய நேரம். கேட்ட இடத்துல பண வரவுகள் வரும், கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும், நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும், நிறைய பார்த்தீங்கன்னா தொழில் மாற்றங்கள் ஏற்படும். ஏன் இதை நம்ம செய்கிறோம், இதை செஞ்சால் என்ன, ஏன் ஒரு ஆஃபீஸை மாற்றினா, ஏன் இவ்வளோ செலவு பண்ணிருக்காங்க, செலவை குறைச்சா என்ன அப்படின்ற சிந்தனைகள் எல்லாமே வரக்கூடிய நேரம். அதெல்லாம் எப்போ நடக்கும்னா அந்த குரு பார்க்கும்போது தான் நடக்கும், எல்லா காலகட்டத்திலும் நடக்கிறது இல்லை. அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய மனசு சில நேரங்களில் மாறும். நம்ம ஏன் இவ்வளோ போய் இதில் போய் கஷ்டப்பட்டுட்டு இருப்பானே, நம்ம நல்ல வேலை பார்த்துட்டு வேலைக்கே போயிட்டா என்ன, ஏன் நம்ம பிஸ்னஸை ஒய்ஃப் பேரில் பண்ணக்கூடாது, அம்மா பேரில் பண்ணக்கூடாது, அப்பா பேரில் பண்ணக்கூடாது, அதை ட்ரை பண்ணி பார்த்தா தான் என்ன, ஏன் ஒரு வேற ஒரு ப்ராடக்டை மாற்றி பண்ணா என்ன, அதெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். அதற்கான ஆரம்ப மாதம் இந்த ஐப்பசி மாதம். அதே போல் நிறைய மகராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக நடந்துக்கிட்டே இருக்கு. ஏதோ ஒரு பிரச்சனை. காரணம்னா பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ப்ரெஷரை மனைவி கிட்ட காமிக்கிறீங்க, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை கணவர்கிட்ட காமிக்கிறீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கடுமையான நெருக்கடி. அதனால் சில பேர் பிரிஞ்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ரீசன் காரணம் இதுவாக தான் இருக்கும், வேறு ஒன்றுமே இருக்காது. மனைவியை பிடிக்கலையோ கணவனை பிடிக்கலையோன்னெலாம் இருக்காது. ஏதாவது ஒரு சின்னத்தனமான காரணத்தினால பிரிஞ்சு வாழக்கூடியவர்களை சேர்ந்து வாழறதுக்கான அமைப்பு. திருமணத்துக்கு எல்லா முயற்சியும் பண்ணேன் சார், என் பையன் வந்து மகராசி 3 வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், 5 வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வரனே கிடைக்கல. நாங்களும் போகாத கோயிலில் பார்க்காத ஜோசியரில் அது எல்லாமே மாறும். இப்போ உங்களுக்கு ஒரு வரன் தேடுவதற்கான வரன் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நிறைய மகராசி என்பது குழந்தைகளால் அவமானங்கள் நிறைய சந்திச்சிட்டீங்க. குழந்தைங்களுக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு காதல், ஏதாவது ஒரு பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் ஒரு இன்பமாக இல்லை, திருமணத்தில் அவங்களுக்கு பிரச்சனை, அதேமாதிரி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கலை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நிறைய சந்தித்தவர்கள் மகராசி என்பவர்கள். அந்த நிலை மாறும். அந்த குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்டங்கள், குடும்ப உறுப்பினர் உங்கள் குழந்தைங்களால் ஏற்பட்ட அவமானங்கள், துன்பங்கள், அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கலைன்னு வருத்தப்பட்ட நாட்கள் எல்லாமே மாறி பரவாயில்ல இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்குன்னு சார்னு சொல்லக்கூடிய ஒரு ஆரம்ப மாதமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு இடம் விற்று, வீடு விற்று, பூர்வீக சொத்து விற்று, இல்லை பூர்வீக சொத்து கிடச்சி அதன் மூலமாக நீண்ட கால பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதற்கான முயற்சிகள் எல்லாமே செய்யலாம். பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 வருஷத்துக்கு அப்புறம், ஒரு 3லேருந்து 6 வருஷம்னு சொல்லலாம். ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்தே பிரச்சனை தான். அதுலேருந்து இப்போ இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. அதுக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்குன்னு யோசிங்க. நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னாவே லைஃப் சேஞ்ச் ஆகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு பிரச்சனை இருக்குது இல்லைன்னு சொல்லல, அதெல்லாம் எடுத்து ஓரம் வச்சு, சார் நான் இதெல்லாம் யோசிச்சேன், இதெல்லாம் பண்ண போகிறேன், என் ஜாதகத்தை பார்க்கணும், என் கோயிலுக்கு போக போகிறேன், கோயிலில் போய் வழிபாடு பண்ண போகிறேன், அதேமாதிரி என் பிஸ்னஸை மாற்ற போகிறேன், என் வேலையை மாற்ற போகிறேன், வேறு ஊருக்கு போகலான்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் யோசிச்சிங்க அப்படின்னா லைஃப் மாறுதுன்னு அர்த்தம். அதற்கான ஆரம்ப மாதமாக ஐப்பசி மாதம் அமையப்போகிறது.